ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. وهم يصطرخون فيها ربنا أخرجنا نعمل صالحا غير الذي كنا نعمل أولم نعمركم ما يتذكر فيه إلى آخره. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் பதினேழு நோன்புகள் பதினெட்டாவது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஓதப்பட்ட இருபது ரக்காயத்துகள்ல சூரத்து சபா, சூரா ஃபாத்திர், சூரா யாசீன், சூரத்து சாஃபாத், நான்கு சூறாக்கள். ஆக மொத்தம் அதாவது முன்னூத்தி அறுபத்தி நாலு ஆயத்துகள். நான்கு சூறாவினுடைய மொத்த ஆயத்துமே முன்னூத்தி அறுபத்தி நாலு ஆயத்துகள் முழுமையாக இன்றைய நாள் ஓதப்பட்டது. அதோட இருபத்தி ரெண்டரை ஜுசுக்கள் இன்றையோட நிறைவு செய்யப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஓதப்பட்ட நிறைய வசனங்கள்ல அல்லாஹ் நிறைய செய்திகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்தால் கூட முக்கியமான ஒரு செய்தி நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த ஆயத்துல, நாளைக்கு உலகத்துல நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தாதவர்கள் நாளை மறுமையில கூச்சலிடுவார்கள். இறைவா, நாங்க தப்பு பண்ணிட்டோம், தப்பு செஞ்சிட்டோம், நாங்க வாய்ப்பை பயன்படுத்தல, மீண்டும் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடு, நாங்க மீண்டும் உலகத்துக்கு எங்களை அனுப்பு, நாங்க போய் நாங்க தீமையெல்லாம் செய்யாம மீண்டும் நல்ல அமல்கள் நாங்க செய்யறோம் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், ஏன் உலகத்திலேயே நிறைய பேர் உங்களுக்கு சொன்னாங்களே, நிறைய பேர் நீங்க இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் நீங்க கேட்காம இப்ப நீங்க விட்டுட்டீங்க, இப்ப உங்களுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, நீங்க மிகப்பெரிய அநியாயக்காரர்கள்ல ஒருவர்களாக நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி அல்லாஹ் அந்த வாய்ப்பை அல்லாஹ் மீண்டும் ஏற்படுத்தி தரமாட்டான். இப்போ எடுக்கக்கூடிய அதாவது வாய்ப்புகளை அந்த ஆயத்துல சொல்லக்கூடிய ஒரு செய்தி, வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். வாய்ப்புகளை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா மீண்டும் அந்த வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தரமாட்டான். இந்த உலக வாழ்க்கையில மனிதன மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட ஆயுள் இந்த உலக வாழ்க்கையில இந்த உலகத்துல வாழ்வதற்காக வேண்டி அல்ல. இந்த ஆயுளை வைத்து நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட நேரங்களை எல்லாமே வச்சு நாளை மறுமைக்கான தயாரிப்புகளை நாம செய்துக்கணும். அதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த உலகத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். வாய்ப்புகளை தவற விட்டால், தவறவிடக் கூடாது. ஒருவேளை தவற விட்டால் மீண்டும் அந்த வாய்ப்பை அல்லாஹ் ஒருபோதும் நமக்கு தரமாட்டான். இதோ இது ரமதான் இப்போ நமக்கு வந்திருக்கு. இந்த ரமதானுடைய காலங்கள்ல, ரமதானுடைய நாட்கள்ல எந்த அளவுக்கு நம்மளால அமல் செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு நம்மளால பயபக்தியோட இறையச்சத்தோட நோன்பு நம்ம கடைபிடிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு தராவீக தொழுகைகளை எல்லாம் தவற விடாமல் நாம வந்து கல வந்து கலந்துக்கிறோமோ, அது ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தாக, நன்மையாக. நம்ம மிஸ் பண்ணிட்டோம், தவற விட்டுட்டோம் அப்படின்னா மீண்டும் இடை அடுத்த ஒரு பதினோரு மாதங்கள், அந்த பதினோரு மாதங்கள்ல இந்த உலகத்துல நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படிங்கிறது ஊர்ஜிதமான கிடையாது. அதனால வாய்ப்புகளை அல்லாஹ் தரக்கூடிய நேரத்துல நீங்கள் பயன்படுத்துங்கள் என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லி தரப்படுகிறது. இதா ஃபுத்திஹ லி அஹதிக்கும், உங்களில் ஒருவருக்கு திறக்கப்பட்டால் பாபு ஹைருன், நல்ல நல்ல நல்லது செய்யணும் அப்படிங்கிற வாசல் உங்களுக்கு திறக்கப்பட்டால் ஃபல் யுஸ்ரி, நீங்கள் விரைவாக நீங்கள் நல்லது செஞ்சிருங்க. ஏன்னா ஃபைன்னஹு லா யத்ரி மத்தா யுக்லகு ஃபீஹி, எப்போ அந்த வாசல் மூடப்படும் என்பது நமக்கு தெரியாது. அதனால அல்லாஹ் திறந்திருக்கக்கூடிய இப்போ இந்த ரமதான் எல்லாம் நமக்கு நன்மைகளை எல்லாம் ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்பட்டு நமக்கு நன்மைகளை அள்ளி தருவதற்காக அல்லாஹ் திறந்து வைத்திருக்கக்கூடிய நாட்கள், திறந்து வைத்திருக்கக்கூடிய வாசல்கள், இதையெல்லாம் நீங்க பயன்படுத்தாம நீங்க விட்டுட்டீங்கன்னா மீண்டும் இந்த வாய்ப்பை அல்லாஹ் தருவானா என்பது நமக்கு தெரியாது. தௌபா செய்வதற்கு கூட நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த தௌபா செய்வதற்கு கூட மன்னிப்பை அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பதற்கு கூட அல்லாஹ் ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருகிறார். நாம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா, தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா, மலக்குமார்கள் இவன் பாவம் செஞ்சுட்டான், இந்த பாவத்திற்கான தண்டனைய எழுதலாமா அப்படின்னு மலக்குமார்கள் பேனாவை எடுத்து டைரியில வைக்கிறாங்க. ஆறு தடவை வச்சு வச்சு எடுக்கிறாங்க. ஒரு தடவை வைக்கிறாங்க, எழுத மாட்டாங்க, எடுத்துருவாங்க. மீண்டும் ஒரு தடவை வைப்பாங்க, எழுத மாட்டாங்க, எடுத்துருவாங்க. இப்படியே வச்சு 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 அந்த நாம செஞ்ச பாவத்திற்கான கூலிய தண்டனைய எழுதாம யாராவது ஏழாவது தடவை ஏதாவது அவன் ஒரு நன்மையான காரியத்தை செய்து விட்டால் அந்த பாவத்தை எல்லாம் அழித்து விட்டு அந்த நன்மையான காரியத்திற்கு அல்லாஹ் ஒரு கூலியை உடனே எழுத சொல்லுகிறார். பாவம் செஞ்சுட்டா யோசிக்கிறாங்க மலக்குமார்கள், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி. அதனால நம்ம ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா ஆஹ் நமக்கு அல்லாஹ் நிறைய வாய்ப்புகளை அல்லாஹ் தருகிறான். இடைப்பட்ட நேரங்கள்ல, இடைப்பட்ட நாட்கள்ல சீக்கிரமா உன்னுடைய அஹ், அந்த நீ த செஞ்ச தவறை நினைச்சு அல்லாஹ்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு வாய்ப்புகளை அல்லாஹ் தருகிறான். அம், மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய நபிமார்கள் கூட அல் வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொண்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் பொதுவாக அஹ், அல்லாஹ்கிட்ட பேசின நபின்னு சொன்னா அஹ், ரெண்டு நபிமார்கள். ஒண்ணு அஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு நபி தான் அல்லாஹ்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்புகள், இப்போ அல்லாஹ்கிட்ட நம்ம பேச போறோம், அதனால வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு என்னெல்லாம் கேட்கணுமோ எல்லாத்தையுமே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டார்கள். அஹ் ச- கால அலம் சூராவுல த- தொடர்ந்து கால ரப்பி ஷ்ரஹ்லி, நம்ம அதிகமாக நாம அஹ், ம- கேள்விப்பட்ட அந்த ஆயத்து கால ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரின்னு தொடங்கக்கூடிய அந்த ஆயத்துல இருந்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்கிட்ட ஒவ்வொன்னா கேட்டாங்க. கால ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, இறைவா என் உள்ளத்தை அஹ், திடப்படுத்தி என்னுடைய உள்ளத்தை விரிவுபடுத்தி கொடு. வயஸ்ஸிர்லி அம்ரி, நான் செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாமே எனக்கு லேசாக்கி கொடு. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய அந்த அஹ், திக்கு திக்கு வாய், அந்த கொ- கொன்னலை எனக்கு விரிவு லேசாக்கி கொடு. ஏன்னா மூசா நபிமார்கள்லயே திக்கு வாய் அப்படின்னு யாருக்குன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தான். திக்கி திக்கி பேசுவாங்க, அவங்க பேசுறது அவ்வளவு சீக்கிரம் மத்தவங்களுக்கு புரியாது. எனவே அந்த என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடு. எஃப்கஹு கௌலி, என் வார்த்தையை நான் பேசனா மக்கள் விளங்கிக்கணும், நான் என்ன பேசினாலும் மக்களுடைய மனசுல ஆழமா போய் அது பதியணும், அப்படிப்பட்ட என்னுடைய வார்த்தைகளை தெளிவை கொடு. வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, என் குடும்பத்துல எ- என் குடும்பத்துல ஒருத்தரை எனக்கு அஹ், துணையாக, ஒரு மந்திரியாக, பிஎம் ஆக, என் வே- நான் சொல்ற வேலையெல்லாம் அவர் செய்யணும், அந்த மாதிரி உண்டான ஒரு ஆ ஒரு ஒரு ஆளை எனக்கு ஏற்படுத்தி கொடு. ஹாரூன் ஆகி, அது என்னுடைய சகோதரனாக, நீயா ஒரு ஆளை கொடுக்காம என் கூட இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரனா இருந்தா நல்லா இருக்குமே, என்னுடைய சகோதரனையே எனக்கு மந்திரியாக பிஎம் ஆக ஏற்படுத்தி கொடு அப்படின்னு ஒவ்வொன்னா அப்படியே கேட்டுக்கிட்டே வர்றாங்க. எஸ்துத் பிஹி அஸ்ரி, அவரை கொண்டு என்னுடைய ஆற்றல் இந்த உலகத்துக்கு வெளியில தெரியணும். நான் யாரு, மூசானா யாரு, நான் சொன்னா என்ன கருத்துக்கள் வெளிப்படும், அதெல்லாம் எனக்கு நீ கொடு. கை நுசப்பிஹ கதீரா, நாங்கள் இருவருமே அதிகமாக இதையெல்லாம் கொடுத்தா நாங்க அதிகமாக உன்னை நாங்க புகழணும், நான் உன்னை உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன் அப்படிங்கறதையெல்லாம் எனக்கு இந்த உலகத்துல நீ வெளிப்படுத்தி கொடு. அப்படியே ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் கடைசியில சொன்னான், கால இறைவன் சொன்னான், கது ஊதீத சுஉலக யா மூசா, மூசாவே நீ என்னெல்லாம் என்கிட்ட கேட்டையோ எல்லாமே உனக்கு வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த குர்ஆன்ல அந்த ஆயத்துல தொடர்ச்சியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிற, நம்ம கே-, அதாவது யாராவது ஒருத்தர் பெரிய செல்வந்தர், யாருன்னே தெரியல, டக்குன்னு வர்றாரு, பா அவரு என்ன கேட்டாலும் செய்ய போறாரு, அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு சொன்னா கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது கே அவர் அவர் அதாவது நீ பத்து லட்சம் கேட்டாலும் சரி, அல்லது ரெண்டு லட்சம் கேட்டாலும் சரி, அஞ்சு லட்சம் கேட்டாலும் அவர் தூக்கி கொடுத்துருவாரு அப்படின்னு ஒரு கற்பனைக்காக வேண்டி நான் சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து நிக்கிறாரு அப்படின்னா நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்ன செய்வோம்? இருக்கிற க-, நம்ம நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கிற அளவுக்கு, நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அளவுக்கு உண்டான பொருளாதாரத்தை நம்ம கேட்கணும்னு நம்மளுடைய மனசு சொல்லுமா இல்லையா? அதை விட நாம கிடைக்கக்கூடிய நல்ல அமல்களுடைய விஷயத்துல இது போன்ற ரமதானுடைய காலங்கள்ல நம்மளுடைய ந-, நம்மளுடைய வாழ்க்கைய நம்மளுடைய நேரங்களை நம்ம சரியாக நம்ம பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. வாய்ப்புகளை நிறைய சஹாபாக்கள் ப-, நிறைய சஹாபாக்கள் பயன்படுத்திய லிஸ்ட்ல ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக மிக முக்கியமான இடத்தை பெறுகிறார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, மன் அஸ்பஹ மின்கும் அல் யௌம சாயிமா, இன்னைக்கு யாரு இன்னைக்கு நோன்பு வைத்தது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நபிகள் நா-, அப்போ அபூபக்கர் சொன்னாங்க, இன்னைக்கு நான் நோன்பு வச்சேன். ஃபமன் தபியா மின்கும் அல் யௌம ஜனாசா, இன்னைக்கு யாரு ஜனாசாவை பின்தொடர்ந்து போனா, நான் போனேன். அபூபக்கர் சொல்றாங்க, நான் போனேன் இன்னைக்கு. ஃபமன் அத்மா ஃபமன் அத்அம மின்கும் அல் யௌம மிஸ்கீனா, இன்னைக்கு யாரு ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா, பசியோடு வந்து கேட்ட ஏழைகளுக்கு இன்னைக்கு யாராவது சாப்பாடு கொடுத்தவங்க யாராவது இருக்கிறாங்களா? சபையில வச்சு நிறைய பேர் அமர்ந்திருக்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வியா கேட்கறாங்க. அபூபக்கர், நான் இன்னைக்கு ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்தேன். அதே போல ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீலா, இன்னைக்கு யாரு நோய் உடம்பு சரியில்லாம இருந்த மனிதனை யாரு போய் நலம் விசாரித்தது, நான் நான் விசாரித்தேன் அப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா இஜ்தமஅன ஃபீ இம்ரி இல்லா தഖலல் ஜன்னா, இதையெல்லாம் யாரு செய்கிறார்களோ அவர்கள் சுவனத்திலே நுழைந்து விடுவார்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த உலகத்துல நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரத்துல நமக்கு யாராவது நம்மள்ட்ட யாராவது உதவி கேட்டு வந்தாலோ அல்லது ஜனாசா ஒன்று ஆயிடுச்சு நம்ம பகுதியில, அந்த ஜனாசாவில கலந்து கொள்வது, நமக்கு நல்ல நல்ல அமல்கள் நல்ல நல்ல செயல்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் வாய்ப்புகளை தவற விடாம அதை நாம செய்யும் போது அதனுடைய அந்தஸ்து மிக மிக அத-, அதனுடைய தன்மை, அதனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் மிகப்பெரிய அளவுல நமக்கு உயர்த்தி விடுவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இல்லை இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா மீண்டும் அந்த வாய்ப்புகள் போன நேரம், நாட்கள், அந்த வினாடிகள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா அதற்கு எந்த விதமான, அஹ், ஒரு, அஹ், ஆதாரத்தை, அது எந்த விதமான ஊர்ஜித க-, கண்-, அவ-, கட்-, கட்டாயமா அந்த நேரத்தை மீண்டும் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவனும் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
நாம வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்ல நல்ல அமல்களை, அல்லாஹுக்கு பிடித்தமான ரசூலுக்கு பிடித்தமான நற்காரியங்களை எல்லாம் செய்யக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்தி நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதோடு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த சுவனத்தை எல்லாம் வல்ல இறைவனும் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا نبينا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
ஆமீன்.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.